கர்த்தர் நல்லவர். இன்றைய வேதவசனம் சங்கீதம் 26ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, உம்முடைய சத்தியத்திலே நடந்து கொள்கிறேன். வசனம் சொல்லுது, உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. அவருடைய கிருபை கண்களுக்கு முன்பாக இருக்கிறதுன்னா அவருடைய கிருபை என்ன செய்யும்னா, அவருடைய கிருபை நம்மளோடு கூட இருந்து இன்றைய தினத்தில், அதாவது கண்களுக்கு முன்பாக இருக்கிறதுன்னா நம்ம அவருடைய நடத்துதலை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி அவர் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்தெந்த சுச்சுவேஷனில் எந்த மாதிரியெல்லாம் நம்மளை நடத்துகிறாங்க, நம்ம உடஞ்சி போன நேரத்தில் நம்மளை உருவாக்குற கிருபையாக இருக்கும், வியாதிய நேரத்தில் சுகம் தரக்கூடியதாக இருக்கும், பலவீன நேரத்தில் நம்மளை தாங்கக்கூடியதாக இருக்கும், குறைவுபட்ட இடத்துல நம்மளை பெருக வைக்கிற, நம்மளுக்கு என்ன தேவையோ அதை பரிபூரணமாய் தரக்கூடிய கிருபையாக இருக்கும். இன்றைக்கி அந்த கிருபை நம்மளுடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறதுன்னா இன்றைக்கி அவருடைய நடத்துதலை நம்மளுடைய மாம்ச கண்கள் பார்க்கும்படி நம்மளுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க போகிறது. கர்த்தர் இன்னைக்கு கொடுக்குற வார்த்தையை நாம் அப்படியே வாஞ்சிப்போம், அதை விசுவாசிப்போம்.